கடந்த வாரம் உருவான டிட்வா புயல்னால ராமேஸ்வரத்துல ஓலைக்குடாங்கிற பகுதியில அந்த பேஞ்ச மழையில மழை தண்ணி தேங்கி நிக்குது. இதனால ஒரு 20க்கும் மேற்பட்ட வீடுகள் வந்து வீட்டுக்கு உள்ள தண்ணி போய் வீட்டுகளில் யாருமே வாழ முடியாம குழந்தை குட்டிகளோட ரொம்ப சிரமப்படுறாங்க. சோறு சமைச்சு சாப்பிட முடியல, கழிவறைக்கு போக முடியல, டேங்குகள் எல்லாமே நிறைஞ்சு போயிருச்சு. நகராட்சியினுடைய சேர்மன்ட்டையும் அதிகாரிகள்ட்டையும் முறையிட்டு இருக்கிறோம். ஆனா யாரும் வந்து பார்க்கல, இந்த பகுதியில் வந்து பார்க்கல. தண்ணீரும் எடுக்கிறதுக்கான எந்த முயற்சியும் எடுக்கல. ஒரு வாரம் ஆகி போயிருச்சு. அதுக்கப்புறம் நாங்களா ஒரு முயற்சி எடுத்து எங்களுடைய முயற்சினால மோட்ரு வச்சு தண்ணி எடுத்து வெளியேற்றிக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு வந்து அரசாங்கத்திலேருந்து எந்த அந்த மக்களுக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கான எந்த நிவாரணமும் இல்லை, எந்த உதவியுமே இல்லை அரசாங்கத்தால.
ஸ்கூல் பிள்ளை படிக்குது.
ஸ்கூல் பிள்ளைங்களே வீட்டுக்குள்ள உட்காந்து படிக்க முடியாம அவங்க பெற்றோர் கடலுக்கு போக பயன்படுத்தக்கூடிய அந்த கட்டுமரங்கள்ல உட்கார்ந்துக்கிட்டு தண்ணீர்ல மிதந்துக்கிட்டு படிக்கக்கூடிய நிலைமையில பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க இன்னைக்கு நிலைமை இருந்துகிட்டு இருக்கு. அதிகாரிகள் வந்து இது வரைக்கும் வந்து பார்க்கல.
உங்கள் பேர் பண்ணுது?
ஜெரோன் குமார்.
ஓகே.
நான் இந்த கடந்த வாரம் அடித்த அந்த டிட்வா புயலில் வெள்ளப்பெருக்கு எடுத்து வீடு எல்லாம் மூழ்கிருச்சு. இந்த போயா மரத்தில் வச்சு தான் குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்பிக்கிட்டு இருக்கோம். வெறும் தண்ணி ஃபுல்லாக ஒரே பூச்சியும் புழுவுமா நடக்குது. இதுக்கு வந்து நகராட்சியிலேருந்து வந்து அன்றைக்கி பார்த்துட்டு போனாங்க. வந்து எல்லாம் உங்களுக்கு உதவி பண்ணுறேன்னு சொன்னாங்க. ஆனால் இது வரைக்கும் வந்து எந்த உதவியும் பண்ணலை. எங்கள் ஊர் சார்பில், கிராமத்து நிர்வாகத்தின் சார்பில் தான் எல்லா உதவியும் இந்த மோட்ரு வச்சு சொந்தமாக மோட்ரு ஓசு எல்லாம் வாங்கி தண்ணி அடித்து விட்டுக்கிட்டு இருக்காங்க. 2 நாளாக அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அவங்க, நைட்டும் பகலுமா.
ஸ்கூல் பிள்ளை படி.
ஸ்கூல் பிள்ளைங்க படிக்கிறதுல அந்த ரொம்ப சிரமப்பட்டு தான் படிச்சுக்கிட்டு இருக்குங்க. இந்த போயா மரத்தில் வச்சு தான் கூட்டிகிட்டு போகிறோம், கூட்டிகிட்டு வரோம். அதில் உட்காந்து ரொம்ப சிரமமாக இருக்குது.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் பிரபு.
ஓகே.
என் வீடு தண்ணிக்கெல்லாம் மூழ்கி போயிருக்கு.
அங்கே போகிறீங்களா?
ம்.
அங்கே தாவா இருக்கும்னா இதோட
எவ்வளோ இருக்கும்?
இடுப்புக்கு மேலே வரும். அது தாவு கூட.
என்ன வாசலே பாதி விழுந்துருச்சு போல. இல்லைன்னா பார்த்தோம் நல்லா.
எல்லாம் மேந்து போகுது.
ஆமா. எப்பா. அச்சோ சைடே போடே. இது சீக்கிரம் அந்த வீட்டுக்குள்ள எப்படி தண்ணி இருக்கு அங்க பார்த்தோம். லைட்டு போன இன்னும் சிலிண்டர்லாம் பறக்குது. அந்த ரூம்லயும் ஃபுல்லா தண்ணி தானா?
அண்ணே.
ஆ.
என்ன பண்ணணும்?
கொஞ்சமா.
இன்னும் கொஞ்சம் பின்னாடி. ஆ. வேறு என்ன பண்ணணும் சொல்லுங்க.
அடிச்சுட்டு.
அடுத்த பக்கம்.